எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சேனலில் வீடியோ வந்து. இன்றைக்கி ஒரு வீடியோ போடலான்னு டக்குன்னு தோணுச்சு. சரி, அதான் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு திருக்குறள் சொல்லலான்னு பார்த்தேன். இன்னிலேருந்து ஒரு வேளை மேபி தினம் ஒன்று இல்லை வாரத்துக்கு ஒன்று அந்த மாதிரி சொல்லலான்னு பார்க்குறேன். நேராக விஷயத்துக்கு வந்துடுவோம். நான் வந்து உங்களோட நேரத்தை வீண் பண்ண விரும்பலை. ஏன்னா நீங்கள் எல்லாரும் உங்களோட ஃபோனில் ரொம்ப முக்கியமான வேலைகள் பார்த்துட்ருப்பீங்க, அதிகமான ரீல்ஸ் பார்த்துட்ருப்பீங்க, அதிகமான ஷார்ட்ஸ் பார்த்துட்ருப்பீங்க. அதோட இப்போ இந்த ரீலோ இல்லை இந்த ஷார்ட்ஸோ வந்திருக்கும், என்னடா இது இவன் திடீர்னு நம்ம ஸ்க்ரீனில் வந்திருக்கானேன்னு பார்ப்பீங்க. இதெல்லாம் நான் எதுவும் பண்ணலைங்க. நான் வந்து உங்களை வந்து பாருங்கன்னு சொல்லலை. இது எல்லாமே வந்து சோஷியல் மீடியா அல்காரிதம். அவங்களுக்கு வந்து கண்டென்ட் வேணும். அவங்களோட நிறையா கண்டென்ட் வந்துக்கிட்டே இருந்தால் தான் அவங்க பொழப்பு ஓடும். அந்த கம்பெனிஸ் வந்து சம்பாதிக்க முடியும். நிறையா ஆட் போடுவாங்க. அந்த ஆடை பார்த்து நீங்கள் ஏதாவது வாங்குவீங்க. அப்போ அவங்களுக்கு வந்து அவங்களோட வருமானம் கூடும். உங்களுக்கு உங்களோட நேரம் நல்லா செலவாகும். உங்களோட நேரம் வந்து போகலை, போர் அடிக்குது அப்படிலாம் நீங்கள் சொல்லவே தேவையில்லை. உங்கள் ஃபோன் எடுத்து கையில் இன்ஸ்டாகிராமை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போதும், வரிசையாக லட்சக்கணக்கான ரீல்ஸ் வரும். அப்புறம் யூடியூப்பில் எடுத்திங்கன்னா யூடியூப்பில் ஷார்ட்ஸ் பார்த்துக்கிட்டே இருக்கலாம். 5 மணி நேரம் 6 மணி நேரம் சாப்பாட வேண்டாம், தூங்க வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம். நீங்கள் உங்கள் ஃபோனோடையே வாழ்ந்துட்டுருக்கலாம். அப்படித்தான் எல்லோரும் வாழ்ந்துட்டுருக்கோம். நான் ஆனால் ரீல்ஸு ஷார்ட்ஸ் எல்லாம் பார்க்க மாட்டேன். ஆனால் ரீல்ஸ் ஷார்ட்ஸ் போட்டுட்ருக்கேன். ஏன்டா இப்படிலாம் பண்ணுற, நீ வந்து போடுற ஆனால் நீ பார்க்க மாட்டேங்கிறீன்னா எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க. எதுக்காக இந்த ஷார்ட்ஸும் இந்த வீடியோவும் போடுறேன் அப்படின்னா, சரி லட்சக்கணக்கான கண்டென்ட் இந்த உலகத்தில் பரவி கிடக்கு, இது நம்மளால் முடிஞ்சது ஒரு சின்ன சின்ன தகவல் சொல்லிட்டு போகலாம் அப்படின்னு தான் வர்றது. இன்றைக்கி அப்படிப்பட்ட ஒரு சின்ன தகவல் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரிஞ்சிருந்தாலும் சில சமயங்களில் நமக்கு வந்து ஏதாவது ஒரு சிக்கலான நேரத்தில் அது நமக்கு ஞாபகத்துக்கு வராது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான திருக்குறள் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இன்னைக்கு நிலைமைக்கு நிறைய பேர் ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷரு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அடுத்து எப்படி ப்ரொசீட் பண்ணுறதுன்னு தெரியல, லைஃப்பில் எந்த பக்கம் டைரக்ஷனில் போகிறதுன்னு தெரியல, படிக்கும்போது என்ன படிக்கிறதுன்னு தெரியல, படித்து முடித்தோன்னே என்ன வேலைக்கு போகணுன்னு தெரியல, வேலைக்கு போனோன்னு இந்த வேலையிலேயே இருக்கலாமா இல்லை வேறு வேலைக்கு போகலாமா, படிக்க முடியாமல் போயிட்டா நீ என்ன பண்ணுறது வாழ்க்கையில், என்ன மாதிரி தொழில் பண்ணி சம்பாதிச்சு பெரிய ஆள் ஆகிறது, அந்த மாதிரி நிறைய திக்குமுக்காடிட்டே இருக்கும். அப்போது இந்த திருக்குறள் நமக்கு ஞாபகத்துக்கு வராது. அதனால தான் உங்களுக்கு இந்த திருக்குறளை இந்த தடவை ஒரு சின்ன நினைவூட்டலுக்காக இந்த திருக்குறள் சொல்கிறேன். அதாவது என்னன்னா, தெய்வத்தான் ஆகாதெனினும் முயற்சி தான் மெய்வருத்த கூலி தரும். இன்னைக்கு தேதிக்கு கோயில், மசூதி, சர்ச்சுன்னு எல்லா இடத்துலையும் கூட்டம் குமியுது. ஏன்? நிம்மதி வேணும், இல்லைன்னா எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது சரியாகணும் அப்படின்னு ஒவ்வொருத்தரும் கோயில் கோயிலாக அலைகிறாங்க. ஆனால் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காரு, தெய்வத்தாலேயே முடியாட்டியும் நீ உன்னோட உழைப்பை கொடுத்த அப்படின்னா அது நிச்சயம் ஏதாவது ஒரு வகையில் பலன் தரும் அப்படிங்கிறார். அவருக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கு இல்லைங்கிறத தாண்டி அவர் சொன்ன இந்த திருக்குறள்ல ஒரு அர்த்தம் ஒளிஞ்சிருக்கு. அதை தயவு செஞ்சு தெரிஞ்சு அதை நோக்கி பயணிப்போம். உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை, அதுலேருந்து எப்படி வர முடியல அப்படின்னா யோசிங்க. உங்களோட பிரச்சனைகளை நீங்கள் தான் தீர்க்க முடியும், உங்களால் உழைக்க முடியும், உங்களால் முன்னேற முடியும். அப்போது இந்த திருக்குறள் நல்லா நினைவில் வச்சுக்கோங்க. இந்த ரீல்ஸையோ ஷார்ட்ஸையோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு லைக் போடுங்க, முடிஞ்சால் ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
யாருக்காவது ஷேர் பண்ணுங்க. ஏன்னா நல்ல விஷயங்களை நம்ம வந்து நிறைய பகிர வேண்டும். அதனால தான் திருவள்ளுவர் 1330 திருக்குறள் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. நம்ம இன்னைக்கு அதை படிச்சுட்டு இருக்கோம். இந்த திருக்குறள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் ஒரு அங்கமா இருக்கணும். இருந்தா மட்டும்தான் தன்னம்பிக்கையும் ஒரு எதையுமே விட்டு கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு தைரியமான ஒரு மனப்பான்மையும் வரும். நன்றி, வணக்கம். மீண்டும் இன்னொரு வீடியோவில் நாளைக்கு பார்க்கலாம்.